வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்திருக்கிறது. கடந்த ஜனவரி மாதத்தில் வெளிநாட்டு பண அனுப்பல் ஐநூற்றி எழுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்காவின் சாரதி கடத்தப்பட்டார் என்பதை அனைவரும் அறிந்திருக்கும் நிலையில் அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு சட்டமா அதிபர் கூறுவது பொருத்தமானதல்ல என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கினை இணக்கப்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான முன்மொழிவுகளை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்துள்ளதாக அந்த கட்சி தெரிவித்திருக்கிறது. உமாஓயா திட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம் வழங்குவது தொடர்பில் விரிவாக ஆராய்வதற்காக அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நாளை ஐக்கிய அரபு எமிரேட் செல்லுகிறார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உட்பட அதிகாரிகள் பலரும் பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எமது முகாமில் உள்ளவர்களை பார்த்திருக்கும் போதே பேரேவாவியில் இழுத்து போட்ட நாளிலே கட்டாயமாக அரசியலுக்கு வர தான் தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். இல்லையென்றால் இப்படியொரு அரசியலுக்கு தான் ஒருபோதும் பிரவேசித்திருக்க மாட்டேன் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் தற்போதைய அரசாங்கம் எதிர்பார்க்கும் பொருளாதாரத்தை ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கிறார். ஆஸ்திரேலிய யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் இலங்கையில் தமது செயற்பாடுகளை நிறுத்திவிட்டதாக தற்போது தெரிவிக்கப்படுகிறது. சதோசாவு குறித்தான ஆறு நெல் களஞ்சிய சாலைகள் இன்று முதல் திறக்கப்படும் என்று வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதால் பயணிகள் அனுபவத்தை மேம்படுத்துவதற்காக பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையம் அதன் வரவேற்பு பீடத்தில் குறிப்பிடத்தக்க மறு வடிவமைப்புகளை தற்போது செய்து வருகிறது. புறக்கோட்டையில் ஒரு கடையிலிருந்து விற்பனைக்கு தயாராக இருந்த போது காலாவதியான பேரிச்சம் பழங்கள் ஒரு தொகை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. Baticalow காத்தான்குடி கடலில் நேற்று நீராடச் சென்ற பாடசாலை மாணவன் அலைகளால் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருக்கிறார்.
வீடொன்றில் மூதாட்டியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு சடலத்தை தீ வைத்து எரித்த முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் ராகம போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார். கல்கிசை காவல்துறையில் பணியாற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த காவல்துறை உத்தியோகத்தர் தனது கடமையிலிருந்த டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியை மூன்றாம் தரப்பினரிடம் கொடுத்துவிட்டு தப்பிச் சென்று விட்டதாக அவர் குறிப்பிட்டார். Colombo துறைமுக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதகுழிகளில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் பதினாறு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொனங்கார போலீஸ் பிரிவில் கடந்த ஐந்து நாட்களாக போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது நேற்று கஞ்சா பயிரிடப்பட்ட தோட்டங்களிலிருந்து முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பது கஞ்சா செடிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியாவில் கிராமத்துக்குள் புகுந்த காட்டு யானைகள் குடியிருப்பு மற்றும் பல தென்னை மரங்களையும் வாழை முதலான பயிர்களையும் துவம்சம் செய்துள்ளதோடு ஒரு ஏக்கருக்கு மேற்பட்ட வேளாண்மைகளையும் துவம்சம் செய்துள்ளதாக கிண்ணியா கிராம மக்கள் தெரிவிக்கிறார்கள். நாட்டின் சில பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என்று கணிக்கப்பட்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகைப்பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. தேசிய மின் கட்டமைப்பில் உள்ள சமநிலையற்ற தன்மையால் தற்போது இலங்கை ரீதியில் மின்வெட்டு ஏற்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக மின் மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டிய பதினான்கு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்படையினரால் மேலும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய செய்திகளில் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட தனது தலைமையிலான அரசு அனைத்து விதமான முயற்சிகளையும் எடுத்து வருவதாக அந்த மாநில முதல்வர் என் பிரேன் சிங் தெரிவித்திருக்கிறார். புதிய வருமான வரி மசோதாவை வருகின்ற வாரம் மக்களவையில் தாக்கல் செய்ய வாய்ப்புள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் பதினாறு வேட்பாளர்கள் நூறுக்கு குறைவான வாக்குகளையே பெற்றிருக்கிறார்கள். டெல்லியில் முந்தைய தேர்தலோடு ஒப்பிடுகையில் தற்போதைய பேரவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏழு சதவீதமும் காங்கிரசுக்கு இரண்டு சதவீதமும் வாக்குகள் அதிகரித்துள்ளன. அதே நேரம் ஆம் ஆத்மி பத்து சதவீத வாக்குகளை இழந்துள்ளது. சட்டப்பேரவை தேர்தல் தோல்வியை அடுத்து டெல்லி முதல்வர் பதவியை அதிசி ராஜினாமா செய்திருக்கிறார். டெல்லி ஆம் ஆத்மி அரசின் தவறான மதுபான கொள்கையும் பணத்தை மையமாக கொண்டு கட்சி செயல்பட தொடங்கியதும் அதன் தேர்தல் தோல்விக்கு காரணமாக அமைந்துவிட்டதாக சமூக ஆர்வலர் அண்ணா ஹாசரே கருத்து தெரிவித்திருக்கிறார்.
டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பொதுநலன் கருதி அரசுக்கு எதிரான சூழலை காங்கிரஸ் உருவாக்கியது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தபடி வெற்றி பெறுவதற்கு தேவையான ஆணையை பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்திருக்கிறார். கொல்கத்தாவில் பாலியல் கொலை செய்யப்பட்ட முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவரின் பெற்றோரை ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் நேற்று சந்தித்து உரையாடியிருக்கிறார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இன்று மேலும் பன்னிரண்டு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் போதையில் தனது வாகனத்தை அதிவேகமாக ஓட்டி இரண்டு மாணவர்கள் கொல்லப்பட்ட வழக்கில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நபருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை அங்கு விதிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவையொட்டி உத்தரப்பிரதேசத்தில் நுழையும் வாகனங்களுக்கு சுங்கசாவடிகளில் கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வலியுறுத்துகிறார். அங்கு நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா, மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் ஆகியோர் நேற்று திரிவேணி சங்கமத்தில் நீராடினார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தி ஒரு கோடிக்கு மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஞாயிறு விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் இருந்து ஹமாஸ் மேலும் மூன்று பிணையாளிகளை விடுவித்துள்ளது. பதிலுக்கு இஸ்ரேல் நூற்றி எண்பத்தி மூன்று பாலஸ்தீன கைதிகளுக்கு விடுதலை அளித்துள்ளது. காசாவில் பிணையாளிகள் பாலஸ்தீன கைதிகள் பரிமாற்ற சூழல் குறித்து செஞ்சிலுவை சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. வருங்காலத்தில் இரு தரப்பினரும் கண்ணியமாக தனிப்பட்ட முறையில் பரிமாற்றம் செய்து கொள்ளும்படி அது கேட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் பதினைந்து தலிபான் தீவிரவாதிகள் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினை முட்டாள் என்று விமர்சித்த அந்த நாட்டு பாடகரின் வீட்டில் காவல்துறையினர் நடத்திய சோதனையின் போது அவர் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். Canada வை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணம் என்று அதிபர் ட்ரம்ப் கூறுவது வெறும் வேடிக்கைக்காக அல்ல, உண்மையிலே அவருக்கு அந்த திட்டம் இருக்கிறது. Canada வின் இயற்கை வளங்களை ட்ரம்ப் குறிவைக்கிறார் என்று Canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியுள்ளார். பிரிட்டனில் இருபத்தி இரண்டு மாத குழந்தையை கொன்றவருக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அலஸ்காவின் நோம் நகருக்கு அருகில் காணாமல் போன விமானத்தில் பயணித்த பத்து பயணிகளும் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் ஆண்ட்ராய்டு திறன்பேசியை பயன்படுத்துவோர் கிட்ஸ் என்ற இணைய பக்கத்திலிருந்து டிக்டாக் செயலியை பதிவிறக்கம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
மலேசிய அரசாங்கம் முஸ்லிம் அல்லாதவர்கள் நடத்தும் நிகழ்ச்சிகளில் முஸ்லிம்கள் கலந்து கொள்ள அறிமுகப்படுத்த இருந்த வழிகாட்டிகளை தற்போது கைவிடுவதாக அறிவித்திருக்கிறது. சீனாவில் தாயின் ஒரு மில்லியன் யுவான், அதாவது சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் யூரோ மதிப்புமிக்க நகையை திருடி வெறும் அறுபது யுவானுக்கு சுமார் ஏழு யூரோவுக்கு பதின்ம வயது பெண்ணொருவர் விற்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் சரக்கு லொரியிலிருந்து ஒரு லட்சம் முட்டைகள் திருடப்பட்டிருக்கிறது. சீனாவில் நேற்று ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி குறைந்தது முப்பது பேர் மாயமாகிவிட்டார்கள். கரிபியன் கடலில் ஏழு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் நேற்று மாலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பல நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகளவில் கோப்பி பானத்தின் விலை ஐம்பது ஆண்டுகள் காணாத உச்சத்தை தற்போது எட்டியிருக்கிறது. தாய்லாந்தின் வனப்பகுதியில் இருக்கும் சில பெண் யானைகளுக்கு கருத்தடை மருந்துகள் அளிக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் Australia அணி ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கை பாடசாலைகள் கால்பந்தாட்ட சங்கம் நடத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பதினான்கு வயதுக்குட்பட்ட பாடசாலை அணிகளுக்கு இடையிலான சமபோச கிண்ண கால்பந்தாட்ட போட்டியில் சிறுமிகள் பிரிவில் தெல்லிப்பளை மாஞ்சனா கல்லூரி நாலாவது தடவையாக சாம்பியனாகியிருக்கிறது. இலங்கை தடகள சங்கத்தால் தியகம மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்வு போட்டியில் ஈட்டியறிதல் போட்டியை பிரத்துவப்படுத்திய சுமேத ரணசிங்க எண்பத்தி ரெண்டு தசம் ஐந்து ஆறு மீட்டர் தூரம் ஈட்டியறிந்து உலக சாதனையை படைத்திருக்கிறார். இந்தியாவின் Tamil Nadu இல் பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் பணம் செலுத்தி இணையதள விளையாட்டுகளில் பங்கேற்க தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் நியூசிலாந்து வீரர் ரச்சின் ரவீந்திராவுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அபுதாபி ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில் Switzerland இன் பெலிண்டா பென்சிக் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். நொட்டர்டாம் ஓபன் டென்னிஸ் போட்டி ஆடவர் ஒற்றையர் அரையிறுதிக்கு ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்கராஸ் தகுதி பெற்றுள்ளார். மற்றொரு முன்னணி வீரர் சிட்டிபாஸ் அதிர்ச்சி தோல்வியை சந்தித்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஏழு ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் அறுபத்தி இரண்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் முப்பது சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் எண்பது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் எண்பது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தி நான்கு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி எட்டு ரூபாய், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷுலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.